வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் கலெக்டர் கூட்டரங்கில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணைய தலைவர் முன்னாள் நீதிபதி தமிழ்வாணன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. இதில் கலெக்டர் சுப்புலட்சுமி மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். முன்னாள் நீதிபதி தமிழ்வாணன் பேசுகையில், சாலையில் குடிப்பவர்களை தட்டி கேட்ட இளைஞர்களை தாக்கியுள்ளனர். இது ஜாதி பிரச்சினை இல்லை, இது சமூக பிரச்சினை. இந்த காட்டு மிராண்டித்தனத்தை ஒரு நாளும் ஏற்க முடியாது என்றார்.
ஒரு பகுதியில இந்த ஆதிதிராவிட மக்கள் அருந்ததியர் குடியிருப்பு, அங்க சில அந்த ஆல்கஹால் குடிக்கிறாங்க. ஒரு பையன் சொல்லியிருக்காங்க, நீங்க குடிங்க, உங்க இடத்துல போய் குடிங்க, ஏன் இங்க வந்து குடிக்கிறீங்க? இது ஒரு சாதாரண ஒரு இளைஞர்கள். உடனே துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அந்த வாசல்ல பார்த்தா மேல ஓட்டுல ஏறி உடைக்கிறாங்க உள்ள. இது இந்த காட்டுமிராண்டித்தனத்தை ஒருத்தர் ஒழிக்க முடியாது. ஒரு ஜாதிய பிரச்சனை இல்லை, ஒரு சமூக பிரச்சனை இல்லைங்களா? ஒரு சமூக பிரச்சனை தானே. ஒரு சமூக பிரச்சனையை பார்க்கலன்னா இதுக்கு எப்படி நம்ம தீர்வு காண முடியும்? இது ஒரு ஜாதிக்கு இழைக்கப்பட்ட கொடுமை இல்லை, ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்ட கொடுமை. அப்படி பார்த்தாதான் இப்ப அதுக்கு நம்ம நாளைக்கு எங்க போறோம், எங்க சேலத்துக்கு. இது நடக்கும் போதே ஒரு சிறுவன், நீங்க கூட பேப்பர்ல பார்த்துக்கலாம், நடந்து போனா ஒரு வீதியில செருப்பு போட்டு ரெண்டு பெண்மணிகள் அவனை அடிச்சு அவனை காயப்படுத்தி இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கான். எப்படி நீ எங்க தெருவுல செருப்பு போட்டு? இவங்க தெரு இல்லை, பொதுவா எல்லாருக்கும் பொதுவான தெரு, பப்ளிக் ரோடு இல்ல, பப்ளிக் ரோட்ல செருப்பு போட்டு போட்டாங்க, அவன் செருப்பு அவன் போட்டு போறான். ஒரு அதாவது அவங்க மனநிலை எந்த அளவுக்கு கீழ்நிலையில போயிருப்பாங்க. இதெல்லாம் சரி பண்ண உடனே பிசிஆர் ஆக்கி போட்டு உள்ள தள்ளிட்டாங்க, அப்புறம் வெளியில வந்துருவாங்க. இது நம்ம பப்ளிசிட்டி கொடுக்கலன்னு வச்சுங்க, ப்ராப்பர் விளம்பரம் இல்லை என்றால் இதை நம்ம தடுக்க முடியாது. அப்ப நம்ம எல்லோரும் மனிதர்கள் இருக்கிறோம், தமிழ் இருக்கிறோம், தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தமிழர்களுக்கு ஒரு குணம் உண்டு இல்ல. அவரு அதை சொன்னாரு, இதை சொன்னாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாரு, கணியன் பூங்கோட்டனார், இப்படிலாம் நம்ம எதை பேசிட்டு இருக்கோம். ஆனா நடைமுறை இல்லை.
கடலூர் மாவட்டம் கீரப்பாளையம் பகுதிகளில் விவசாயிகள் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் உளுந்து பயிர் சாகுபடி செய்தனர். பயிர் பூ பூத்து காய் பிடிக்கும் தருவாயில் உள்ள நிலையில் மஞ்சள் நோய் தாக்க துவங்கியுள்ளது. வேளாண் துறை வழங்கிய மருந்துகளை அடித்தும் பயனில்லை. பூக்கள் உதிர்ந்து விடுவதால் காய் பிடிக்காமல் கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி உரிய இழப்பீடு தொகை வழங்க வேளாண்மைத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் நீடித்த நிலையான வாழ்வியல் முறை குறித்த கண்காட்சி மதுரை மகப்பூபாளையத்தில் உள்ள ரயில்வே மன்றத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைத்தது. இதில் முப்பத்தி ஏழு பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இக்கண்காட்சியில் உடல் ஆரோக்கியம், இயற்கை உணவுகள், தானியங்கள், திணை வகைகள், அவித்து உண்ணும் உணவு உள்ளிட்ட சத்தான உணவுகள் பற்றி எடுத்துக் கூறினர். பிளாஸ்டிக் பொருட்களால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் அதை தடுக்கும் வழிமுறைகள் பற்றியும் விளக்கினர். வீட்டு மாடி தோட்டங்கள் அமைப்பதன் நன்மைகள், இதனால் அடைகின்ற பலன்களையும் இயற்கை உரங்கள் பற்றியும் எடுத்துக் கூறினர்.
இக்கண்காட்சியில் மதுரை சின்னப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் முதல் பரிசை வென்றனர்.
மூலிகை தோட்டம் வந்து இது வந்து மருள், இது வந்து கொன்றை, இது வந்து முருங்கை பட்டை, இது வந்து வெளிச்சுக்காய், தெல்லுக்காய், இது வந்து மஞ்சள், இது வந்து இது யூக்ளிட்டிஸ், இது மாதிரி நிறையா பொருட்கள் நான் வச்சுருக்கேன் சார். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து மருள் வந்து காது வெளிச்சி வெளிச்சிக்கு வந்து இதை வச்சு நம்ம வந்து காதில் வா இது அடுப்பில் வாட்டி நம்ம காதில் வச்சோம்னா அந்த வெளிச்சி குறையும் சார். அதுக்கப்புறம் முருங்கை பட்டைங்க சார். அது வந்து நம்ம வாயு வாயு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்போம்ல சார், வாயுக்கு வந்து நம்ம இந்த முருங்கை பட்டையை பச்சையாகவே கடிச்சு சாப்பிட்டா அந்த வாயு குறையும் சார். அதுக்கப்புறம் இந்த தைல மரம் யூக்ளிட்டிஸ், அதுக்கப்புறம் துளசி, தூதுவளை, இதை பத் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தண்ணியில் வேக வச்சு நம்ம இதை ஆவி பிடிச்சோம்னா நம்மளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் குறையும் சார். அதுக்கப்புறம் வந்து துளசியை வந்து நம்ம தொண்டை வலிக்கு அது பச்சையாகவே சாப்பிடலாங்க சார்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து போட்டிருக்கிறது மாடி தோட்டம். மாடி தோட்டம்ன்றது நம்மளுக்கு தேவையான எல்லாமே. இப்போ வந்து ஹெல்த்தி ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடணும்னா நம்ம மாடி தோட்டத்திலே விளை வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வெளியே வாங்கலாம் நிறைய பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் அன்ஹெல்த்தியாக தான் வருது. ஸோ இப்போ நம்ம இங்கே செய்கிறதுனால இங்கே பாருங்க, நான் இங்கே ஆனியன், காலிஃப்ளவர் நிறைய இதெல்லாம் போட்டிருக்கேன். சுண்டைக்காய் இதெல்லாம். இப்போ சுண்டைக்காய்னாவே இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு என்னன்னு தெரியாது. நம்ம சாப்பிட சொன்னாலும் அது நல்லா இருக்காது, வேணாம்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம குக் பண்ணும்போது தான் தெரியும் அது எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அது மாதிரி வாழை இலை நான் இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா வாழை இலை சாப்பிட்றது தான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. நம்ம முன்னோர்கள் போய் வாழை இலை வாழையான்னு சொல்றது, நம்ம வாழை இலையில சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. வாழை இலை மட்டும் இல்லை, அதில் இருக்க தண்டு வேர் ஒன்று ஒன்றுமே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வெளியே வாங்க எல்லாமே நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் என்ன இருக்குது, அதுக்குள்ளே வந்து கலர் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. நிறைய பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் போட்டு இப்போ வரதே வந்து ரொம்ப இன் இன்ஆர்கானிக்காக தான் இருக்குது. ஸோ இப்படி வந்து மாடி தோட்டம் போட்டால் அது ரொம்ப சிம்பிள், ரொம்ப வந்து கா காசு கம்மியுமே. நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறத வச்சு பண்ணாவே நம்மளுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிரும்.
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறையினுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் சார்பில் மதுரை மாவட்ட தேசிய பசுமைப்படை பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நீடித்த நிலையான வாழ்வியல் முறை குறித்த இந்த ஒரு நாள் கண்காட்சி வந்து இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம மதுரை மாவட்ட உதவி வன பாதுகாவலர் திரு சீனிவாசன் அவர்கள் துவக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம நீடித்த நிலையான வாழ்வியல் முறை குறித்து டிஸ்பிளே வந்து அதாவது கண்காட்சிக்கான அந்த தேவையான அந்த உபகரணங்களை வந்து அறுபது நம்ம மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அறுபது தேசிய பசுமைப்படை பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து இந்த கண்காட்சியில் இடம்பெற்று அவங்களுடைய அந்த டிஸ்பிளேவை வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம நடுவர்கள் வந்து பேராசிரியர்கள் வந்து இதை பார்வையிட்டு நம்ம இன்று மதியத்துக்கு மேலே வந்து நம்ம சிறந்த அதாவது சிறந்த கண்காட்சிக்கான படைப்புகளுக்கான முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரமும் சான்றிதழ்களும், அதே மாதிரி இரண்டாவது பரிசாக ரூபாய் எட்டாயிரம் சான்றிதழ், அதே போல் மூன்றாவது பரிசாக ஏழாயிரம் சான்றிதழும், அதே மாதிரி இரண்டு ஆறுதல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம் ஐந்தாயிரமும் நம்ம வழங்க இருக்கிறோம். இந்த பரிசுகளை வழங்குவதற்காக நம்ம மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களும் நம்ம மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் சார் அவங்க அதாவது நம்ம தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அவர்கள் சார் அவங்க திரு குணசீலன் அவர்களும் வருகை தர இருக்கிறாங்க இந்த பரிசுகள் வழங்குவதற்காக.